சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். புத்தாண்டை முன்னிட்டு சேலத்தில் அஸ்வின் ஸ்வீட்ஸ் இன் கேக் வகைகள் அறிமுக விழா நடைபெற்றது. சேலத்தில் நான்கு கிளைகளை கொண்ட அஸ்வின் ஸ்வீட்ஸில் புத்தாண்டை முன்னிட்டு rich plum cake, English fruit plum cake, chocolate box, பேரிச்சப்பழம் மற்றும் கேரட் கேக், வாழைப்பழ கேக், முந்திரி பாதாம் பிஸ்தா திராட்சை வகைப்படுத்தப்பட்ட பாக்ஸ், பக்லாவா டின் பாக்ஸ், இனிப்பு டின் பாக்ஸ் போன்ற எட்டு புது வகையான கிஃப்ட் வகை இனிப்புகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இனிப்பு, காரம் மற்றும் கேக் வகைகள் மிக சிறப்பாக தயாரித்து வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி வாடிக்கையாளரின் பேராதரவை பெற்றுள்ளதால், புது வருடத்தில் 1 கிலோ கேக் வாங்கினால் அரை கிலோ இலவசம், அரை கிலோ கேக் வாங்கினால் கால் கிலோ இலவசம். அது மட்டுமின்றி பிளாக் ஃபாரஸ்ட், ஒயிட் ஃபாரஸ்ட் வாங்கினால் 10% தள்ளுபடி வழங்கப்படும் என்று ராமகிருஷ்ணா ரோட்டில் அமைந்துள்ள கிளை மேலாளர் கூறினார்.
நல்லபடியாக கிறிஸ்மஸ் வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் அஸ்வின்ஸ் வந்து கொண்டு போய் சேர்த்ததுக்கு முதல்ல வந்து மக்களுக்கு ஃபஸ்ட்டு நன்றி. ஏன்னா அவங்களால தான் நம்மளோட இது வந்து நிர்வாகம் வந்து இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நியூ இயருக்கு வந்து புதுசாக வந்து நாங்கள் வந்து கிஃப்ட் பேக் வந்து இந்த மாதிரி வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயருக்கு வந்து 1ஆம் தேதி அதுமா புத்தாண்டை முன்னிட்டு மற்றவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி, அது மற்றவங்களோட ஒரு இன்பத்தை வந்து நம்மளோட அஸ்வின்ஸ் மூலமாக வெளிப்படுத்துறதுக்காக நாங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நியூ இயர் அன்னைக்கு 31ஆம் தேதி கேக் ஆஃபர் இருக்கு. பட்டர் கிரீம் கேக் 1 கிலோ வாங்குனீங்கன்னா ஹாஃப் கேஜி ஃப்ரீ. அதே மாதிரி அரை கிலோ வாங்குனீங்கன்னா கால் கிலோ ஃப்ரீ. அதே மாதிரி பிளாக் ஃபாரஸ்ட்டு, ஒயிட் ஃபாரஸ்ட்டு இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10% ஃப்ரீ இருக்கு. அதனால இப்போ கிறிஸ்மஸை எவ்வளோ எந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இப்போ வரப்போகிற நியூ இயரையும் எங்களுக்கு நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ட்டு மக்களை வந்து நாங்கள் கேட்டுக்கிறோம் சார்.
மற்ற கடைக்கு நம்ம கடைக்கு உள்ள இது என்ன சார்?
மற்ற கடைக்கு நம்ம கடைக்கும் இருக்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் எல்லாமே ஸ்வீட்டை பொறுத்த மட்டும் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டின்னெல்லாம் இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். மற்ற இது எந்த கடையிலுமே அந்த மாதிரி லான்ச்சிங்லாம் பண்ணல. அதாவது நியூ இயருக்கு தனியாக தனியாக இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இது வந்து மக்கள் அப்படின்னா பகல்வா ஸ்வீட்ஸ். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே முன்னாடி பாக்ஸில் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி டின்னில் கொடுக்கும் போது பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து ஒரு gift back பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும் அப்படின்றனால இந்த மாதிரி இது பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நட்ஸு இது இந்த gift back எல்லாமே மக்களுக்காக தான் பண்ணியிருக்கோம். அவங்களோட சப்போர்ட் இருந்தால் போதும்.
வேற என்ன சொல்லுங்க? உங்க பேரு சொல்லிருங்க, உங்க பேர்.
என்னோட நேம் வந்து ஜான். நான் வந்து இங்கே ஸ்டோர் மேனேஜராக இருக்கேன்.